வணக்கம். வந்தாரை வாழ வைக்கின்ற மும்பை மகாராஷ்டிரா மாநிலத்தின் பால்கர் மாவட்டத்தில் வசாய் ரோடு பகுதியில் தமிழர்களால் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய முருகன் கோவில் திரு முருகன் சமாஜ் ட்ரஸ்ட் சார்பில் ஸ்ரீ கணேசர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ பாலாஜி கோவில் நிர்மாணிக்கப்பட்டு நேற்று கும்பாபிஷேகம் மிக மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோயிலுக்கு பல்வேறு தரப்பட்ட மக்களும் வந்து உதவிகளை செய்து இந்த கோயிலின் பணி நிறைவடைய பெரிதும் உதவியிருக்கின்றார்கள் என்ற செய்தி மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இந்த கோயில் 18 வருடங்களுக்கு முன்பு திருமுருகன் சமாஜ் ட்ரஸ்ட் சார்பில் உருவாக்கப்பட்டு 18 வருடங்களாக திருப்பணி நடைபெற்று நேற்று நிறைவடைந்ததை முன்னிட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதோ பாருங்கள், முருகன் கோவிலில் முருகனுக்கு முதல் தீப ஆராதனை நடைபெறுகிறது, கற்பூர ஆராதனை நடைபெறுகிறது. பாருங்கள், அரிய காட்சி காண கண்கோடி வேண்டும். கும்பாபிஷேகம் செய்த முதல் முறையாக காட்டப்படுகின்ற தீபாராதனை இது எல்லோருக்கும் கிடைக்க வாய்ப்பில்லை, உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. மகிழ்ச்சி. அரோகரா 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 அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று அங்கே விண்ணை முட்டுகின்ற கோஷம் வெளியே கேட்டுக்கொண்டிருக்கின்றது. தீபாரணையை மக்களுக்கும் காட்டுகின்றார் அந்த பட்டர். அற்புதம், அற்புதம், மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள். 18 வருடங்களாக திருப்பணி நடைபெற்று வந்து இப்போது நிறைவடைந்திருக்கிறது. பாருங்கள், முருகன் வள்ளி தெய்வானையோடு காட்சியளிக்கின்ற அற்புதமான காட்சி. வள்ளி தெய்வானையோடு இருக்கின்ற ஒரு முருகனைத்தான் இங்கே நிர்மாணித்திருக்கின்றார்கள். அற்புதமான காட்சியாக இந்த காட்சி நம்ம கண்களுக்கு புலப்படுகிறது. 18 வருடங்களாக ஊர் கூடி தேர் இழுத்த தேர் நேற்று நிலைக்கு வந்து இன்று மக்களுக்கு காட்சி அளிக்கிறது. முருகன் அருள் பாலிக்க காத்திருக்கின்றார், மக்களின் வருகைக்காக காத்திருக்கின்றார். இந்த கோயில் தமிழர்களின் ஒரு அடையாளமாக காணப்படும். மும்பையில் பல்வேறு பகுதிகளில் கோயில் இருந்தாலும் கூட இந்த கோயில் வசாய் பகுதியில் தமிழர்களின் அடையாளமாக விளங்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. பாருங்கள், அருமையாக வள்ளி தெய்வானையோடு காட்சியளிக்கின்ற அற்புதமான காட்சி காண கண்கோடி வேண்டும். நீங்களும் கண்டு ரசியுங்கள்.
இந்த கோயிலுக்காக ஏராளமான உழைத்த அத்தனை பேர்களுக்கும் நன்றி சொல்கின்றோம். நாமும் இந்த கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்து முருகனுடைய அருளை பெற்று வந்தோம். அதிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி. என்னோடு நண்பர் எஸ்.எம். லட்சுமணன் அவர்கள் வந்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, மும்பையிலே இருந்து ஏராளமான விஐபிகள் வந்திருந்தார்கள். அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்ச்சியை தெரிவித்தார் அந்த ட்ரஸ்டியினுடைய தலைவர் அருமைக்குரிய ஐயா தாஸ் அவர்கள், வைகுண்ட தாஸ் அவர்கள். வந்திருந்த அத்தனை பேர்களுக்கும், அதாவது விஐபிகளுக்கு சால்வை அணித்து மகிழ்ச்சியை தெரிவித்தார். நாங்கள் ஒரு சாதனை செய்திருக்கின்றோம், அந்த சாதனைக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்து எங்களோடு கலந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி என்று பணிவோடு கூறி அவர்கள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து மகிழ்வித்தார். அவர்களுக்கும் நீங்கள் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் அதாவது இந்த கோயிலை 18 வருடங்களாக முருகனுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட வைகுண்டதாஸ் அவர்களை நான் சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்களோடு ஒப்பிடுவேன். அவர்தான் கோயம்புத்தூரில் மருதமலை என்கின்ற ஒரு கோயிலை நிர்மாணித்து வெற்றி கண்டவர். அது சொந்த பணத்திலே போட்டவர். ஆனால் தாஸ் அவர்கள் ஊர் கூடி எல்லோரிடமும் பணம் வசூல் செய்து எல்லோருடைய ஒத்துழைப்பு செய்து இன்றைக்கு கெட்டி முடித்திருக்கின்றார். எல்லோரும் உதவி செய்திருக்கிறார்கள் என்றாலும் தலைவர் அவராக இருக்கின்ற காரணத்தினால் நாம் அவர்களை வாழ்த்தி வணங்குவோம். இப்பொழுது அவர் அந்த நிர்வாகத்தில் இருக்கின்ற திரு LIC Ramasamy அவர்கள் இப்போது 2 நிமிட நேரம் நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். சரி.
அனைவருக்கும் வணக்கம். மும்பை அருகில் உள்ள பால்கர் மாவட்டத்தில் வசை தாலுகாவில் இருக்கிற சன்சிட்டி இடத்துல அனைத்து தமிழ் மக்கள் மற்றும் அனைத்து மும்பையில் இருக்கிற அனைத்து தமிழ் மக்களும் சேர்ந்து இங்குள்ள இந்த மாநில மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கோயிலை கட்டியிருக்கிறோம். இன்றைக்கி இந்த கோயிலை மிக விமர்சையாக மகா கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது.
இது எத்தனை வருஷம் ஆச்சு?
இந்த கோயில் கிட்டத்தட்ட நாங்கள் 12 வருஷம் முயற்சியில் ஒரு 4 கோடி ரூபாயில் கட்டியிருக்கிறோம் இந்த கோயிலை. இது வந்து சாமானிய மக்களால் கட்டப்பட்ட ஒரு கோயில். அந்த இது
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பேசுங்க. அவ்வளோதானே?
இந்த கோயில் வந்து சாமானிய மக்கள் எல்லாரும் சேர்ந்து கட்டின ஒரு கோயில். இந்த சர்ச் கேட்லேருந்து இதோட சூரத் வர ஏரியாவில் இருக்கிற மிகப்பெரிய முருகன் கோயில் இதுதான். இந்த இடத்துல கணபதி, முருகன், வள்ளி தெய்வானை, பாலாஜி,
என்னென்ன மூர்த்தியெல்லாம் இருக்கு?
கணபதி இருக்குது, முருகன் வள்ளி தெய்வானையோட இருக்கிறாரு, பாலாஜி விக்கிரகம் இருக்குது. அதனால் அனைத்து பக்தர்களும் இந்த கோயிலில் வந்து கடவுளை வழிபட்டு அவரோட அருள் பெற்று செல்லுமாறு.
இது தமிழர்களின் அடையாளமா இருக்குமா? தமிழர்களின் அடையாளமா?
நிர்வாகிகள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ.
எல்லா மக்களுடைய கோயில் கர்ப்பகிரகத்தில் பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டியனோட அந்த இது மீன்கொடி, அந்த வீரம்பு, இது எல்லா இதுவும் நம்ம பயிற்சி வச்சிருக்கோம். அதனால நம்ம என்னைக்கு தமிழோட அடையாளம் என்னைக்கு இருக்குங்கிற ஒரு இதில் அதை நாங்கள் பண்ணியிருக்கோம்.
இதுல எல்லா சமுதாயத்து மக்களும் பங்களிப்பு இருக்கு.
சமுதாயத்து மக்கள், இஸ்லாம் மக்கள், கிறிஸ்தவ மக்கள் எல்லாருமே உழைச்சிருக்கிறாங்க. எல்லா மக்களும் உழைத்து கட்டின ஒரு தமிழர்களுக்கு அடையாளமான ஒரு கோயில். இதை எல்லாரும் வாங்க, எங்கள் நம்ம சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சரி, நன்றி.